திடீரென நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய அரசாங்கம் உடனடியாக பிஎல்ஓ மற்றும் பிஏ, பாலஸ்டைன் அத்தாரிட்டி, அதே போன்று பிஎல்ஓ ஆகிய இரண்டு அமைப்புகளுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ் உள்ளிட்ட அனைவருடைய அமெரிக்காவுக்கான விசாக்களையும் ரத்து செய்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இரண்டு காரணங்களை முன்வைத்திருக்கிறது. அதிலே முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான பிரேக்கிங்கான நியூஸை தான் இந்த வீடியோவினூடாக நம்ம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். அது என்னன்னு சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் சர்வதேச மட்டத்திலே தற்போது உயிர் பெற்றிருக்கிறது. பல நாடுகளிலும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இதற்காக குரல் எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில ஐரோப்பாவினுடைய பல முக்கியமான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கப் போகிறோம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிற ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் நிகழ்வுல நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்று பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் அறிவித்திருக்கிறார். கனடா அறிவித்திருக்கிறது. பிரித்தானியாவும் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா அறிவித்திருக்கிறது, நெதர்லாந்து அறிவித்திருக்கிறது. இப்படி பல ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி ஒரு நாடாக அங்கீகரிப்பதற்கான முயற்சிகளை செய்து வருகிறது. இந்த நிலையில ஐநாவினுடைய அமர்வு அமெரிக்காவினுடைய வாஷிங்டன்ல ஐநாவினுடைய கட்டிடத்தில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்காக பல நாடுகளில் இருந்தும் பிரதிநிதிகள் செல்ல இருக்கிறார்கள். ஏன் நம்முடைய நாட்டினுடைய பிரதிநிதிகள் கூட இந்த அமர்விலே பங்கெடுக்க இருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிகழ்வு மட்டுமல்லாமல் ஐநாவினுடைய பல நிகழ்வுகள் இந்த வருடத்திற்கான நிகழ்வுகள் நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனம் சார்பாக பிஎல்ஓ அதே போன்று பிஏ ஆகிய இரண்டு அமைப்புகளையும் சமப்படுத்தும் விதமாக தற்போதைய பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியாளராக அதிபராக அறியப்படுகிற மஹமூது அப்பாஸுடைய தலைமையில பலர் இந்த நிகழ்வுக்கு பங்கெடுப்பதற்காக செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில திடீரென நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய அரசாங்கம் உடனடியாக பிஎல்ஓ மற்றும் பிஏ, பாலஸ்டைன் அத்தாரிட்டி, அதே போன்று பிஎல்ஓ ஆகிய இரண்டு அமைப்புகளுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ் உள்ளிட்ட அனைவருடைய அமெரிக்காவுக்கான விசாக்களையும் ரத்து செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு இவர்களால் நுழைய முடியாது என்கிற தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இரண்டு காரணங்களை முன்வைத்திருக்கிறது. அதிலே முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா, நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறீர்கள். குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட சில பேர் மீது சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிஜே, ஐசிசி ஆகிய இரு நீதிமன்ற அமர்வுகளும் இந்த இரண்டு பேரையுமே சர்வதேச தேடப்படும் குற்றவாளிகளாக அறிவித்திருக்கிறது. பல நாடுகள் இவரை கைது செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இதற்கான முயற்சிகளை செய்தது பாலஸ்தீன அதிகார சபையும் பிஎல்ஓவும் தான் என்கிற காரணத்தினால உங்களை எங்கள் நாட்டுக்குள் நாங்கள் அனுமதிக்க முடியாது. காரணம், நாங்க இஸ்ரேலோட இருக்கிறோம், இஸ்ரேல் எதை செஞ்சாலும் நாங்க கண்டுக்கிற மாட்டோம், நீங்க உள்ளே நுழையக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள். இரண்டாவது காரணம், ஒரு கற்பனையான அரசாங்கத்தை அமைப்பதற்கு நீங்கள் தடுமாறுகிறீர்கள். எதை கற்பனையான அரசாங்கம் என்று சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன அரசாங்கம்ங்கிறது கற்பனையானது, நிஜமானது அல்ல, அது நிழலானது என்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு காலமாக பாலஸ்தீன அரசாங்கம்ங்கிற பேர்ல மஹமூத் அப்பாஸுடைய தலைமையில ஒண்ணுக்குமே உதவாத ஒரு அரசாங்கத்தை தான் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த இரண்டு ஆண்டுகளாக பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புகள் முழுமையாக பாலஸ்தீனத்திற்காக போராடி வருகிற காரணத்தினால இனிமேலும் தவிர்க்க முடியாத நிஜமான அரசாங்கம் ஒன்று பாலஸ்தீனத்திற்கு உருவாக்கப்பட வேண்டிய நிர்பந்தத்தை சர்வதேச நாடுகள் உணர்ந்து விட்டன. எனவே தற்போது நிஜமான ஒரு அரசாங்கம் பாலஸ்தீனத்தில் உருவாக போகிறது. அதை தடுப்பதற்காக என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்கன்னா, நீங்க ஒரு கற்பனையான ஒரு அரசாங்கத்தை கோரிக்கிட்டு இருக்கிறீங்க, பாலஸ்தீன கவர்மெண்ட்டுங்கிறது நிஜமானது அல்ல, நிழலாகத்தான் அமையும். எனவே நீங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க கோருகிற காரணத்தினாலேயும் நீங்க அமெரிக்காவுக்கு நுழைய முடியாது என்பதுதான் அவர்கள் விதித்திருக்கக்கூடிய தடையாக இருக்கிறது. இந்த நிகழ்வுல உள்ள பியூட்டி என்னன்னா, உண்மையாகவே இந்த தடையை அமெரிக்காவால் விதிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சட்டப்படி விதிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா, அமெரிக்காவுக்கும் ஐநாவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. ஐநாவினுடைய தலைமையகம் அமெரிக்காவில் அமைக்கப்படுகிற நேரத்திலேயே ஐநாவினுடைய நிகழ்வுகளுக்காக எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் வந்தாலும் அதற்கான விசாக்களை ரத்து செய்கிற உரிமை அமெரிக்காவுக்கு கிடையாது. அமெரிக்கா விசாக்களை வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த கட்டுப்பாடாக இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில என்ன பிரச்சனை இருந்தாலும் ஈரானுடைய அதிகாரிகள், ஈரானுடைய அதிபர் உள்ளிட்டவர்கள் ஐநாவினுடைய நிகழ்விலே பங்கேற்பார்கள். அதே மாதிரி நம்ம நாட்டினுடைய முன்னாள் அதிபர் கோட்டாபே ராஜபக்ஷ, ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டிருந்த நிலையிலையும் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிறார்கள். அதே போன்று வடகொரியாவினுடைய அதிபராக இருந்தாலும் அவர் ஐநாவினுடைய நிகழ்வுக்கு சென்றால் அவரை அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது என்பது சர்வதேச விதியாக இருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐநாவினுடைய மன்றத்திற்கு செல்கிறவர்கள் தடுக்கப்படக்கூடாது. இப்படியான சூழல்ல தான் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த விதிமுறையை மீறித்தான் பாலஸ்தீன அதிகார சபையினுடைய அதே போன்று பிஎல்ஓ என்கிற யாசர் அரபாத் உருவாக்கிய அமைப்பினுடைய அதிகாரிகள் யாரும் இந்த வருடம் நடைபெற இருக்கிற ஐநாவினுடைய அமர்வில் பங்கெடுக்க கூடாது என்கிற தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில பிஎல்ஓவும் பிஏயும் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது, நீங்கள் சர்வதேச விதிகளை கடைபிடியுங்கள், ஐநாவுடன் நீங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி எங்களுக்கு விசாக்களை நீங்கள் தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள்.
ஆனாலும் விசாக்களை தர முடியாது என்று மிக தெளிவாக மறுதளிக்கிறது அமெரிக்கா என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் தற்போது இது ஒரு பரபரப்பான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. முதல்ல மஹமூத் அப்பாஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை பிரச்சனைகளுக்கும் இவ்வளவு அநியாயங்களுக்கும் இவர் அமெரிக்க இஸ்ரேலுடைய கைக்கூலியாக இருந்து கொண்டு செயல்படுவதுதான் அடிப்படையான ஒன்று. ஆனால் இப்ப எழுந்திருக்கக்கூடிய இந்த அலையை பொறுத்தவரையில பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளுடைய போராட்டங்கள் அக்டோபர் எட்டாம் தேதி முதல் காசாவில் நடந்து வரக்கூடிய இஸ்ரேலுடைய அநியாயங்களை பார்த்து சர்வதேசமே பாலஸ்தீன பக்கம் திரும்பி இருக்கிறது. எனவே இந்த ஐநாவினுடைய நிகழ்வுல ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய அமெரிக்கா எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீனம் சார்பான யாருமே இதில் பங்கெடுக்க கூடாது என்பதில் மிக தெளிவாக முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கு. எது எப்படி போனாலும் இவர்கள் அங்கு போனாலும் போகாவிட்டாலும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்கிற ஐரோப்பிய நாடுகளுடைய திட்டங்கள் இதற்கு தடையாக இருக்க போவதில்லை என்பது திடமாக தெரிகிற ஒரு உண்மையாக இருக்கிறது. இது கூட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஒரு அலையை சர்வதேச மட்டத்திலே எழுப்பிவிடும். அமெரிக்காவுக்குள்ளும் மேலதிகமான பாலஸ்தீன ஆதரவு போக்கைத்தான் உண்டாக்கும். ஏன்னா இவங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஏதோ பிரச்சனையாக போகுது, நீங்க செய்கிற அநியாயம் இன்டர்நேஷனலி போகுது, அதை தடுக்கிறதுக்காகத்தானே பாலஸ்தீனத்தினுடைய அதிகாரிகள் அங்கே வரக்கூடாது என்று நினைக்கிறீர்கள் என்பதை சாதாரண அமெரிக்க குடிமகனும் கூட புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு ஒரு காரியமாக தற்போது அமெரிக்க அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த காரியம் இடம்பெற்றிருக்கு. சர்வதேச விதிமுறைகளை மீறிய, சர்வதேச சட்டங்களை மீறிய, நேரடியாக சர்வதேச சட்டங்களை குழி தோண்டி புதைக்கிற ஒரு காரியத்தில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது. என்ன அநியாயத்தை இஸ்ரேல் பண்ணினாலும், எத்தனை குழந்தைகளை கொன்று குவிச்சாலும், எத்தனை பேரை உயிரோட புதைச்சாலும், என்ன அநியாயம் பண்ணினாலும் நாங்கள் இஸ்ரேலோட தான் இருப்போம் என்பதை வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறது அமெரிக்கா. ஆனால் ஒன்று, எல்லாவற்றையும் மேலே இருக்கக்கூடிய ஏக இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அநியாயங்களுக்கு பதிலடி நிச்சயமாக கிடைக்கும். இந்த உலகத்தில் துள்ளி குதிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மறுமை என்கிற ஒரு நிகழ்வில் சந்திக்கத்தான் வேண்டும். பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு அநியாயம் இழைக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலும் அசிங்கப்படுகிற காட்சிகளை கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். நாளை மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கத்தான் இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.